Hello guys, இன்னைக்கு இருக்கும் அறிவியலின் வளர்ச்சி காரணமா நம்ம நவீன தொழில்நுட்ப சாதனங்களை பயன்படுத்திக்கிட்டு வரோம். இந்த சின்ன நவீன சாதனத்தின் மூலம் இந்த உலகத்துல எந்த மூலையில உள்ள யார்கிட்டையும் நம்மளால பேச முடியும் மற்றும் அவங்க இருக்கிற இடத்தையும் நேரடியா வீடியோ மூலமா பார்க்க முடியும். அதே மாதிரி கொஞ்ச நிமிஷங்கள்லயே எந்த வரலாறையோ இல்ல தகவல்களையோ நம்மளால வெளியில எடுக்க முடியும். இன்னைக்கு தேதிக்கு இவ்வளவு முன்னேற்றத்தை கண்ட டெக்னாலஜி எதிர்காலத்துல இன்னும் எவ்வளவு வளர்ச்சி அடையும்? கண்டிப்பா எதிர்காலத்துல வரவிருப்பது இன்னும் மேம்பட்டதாக இருக்கும். இன்றைய சமானியர்கள்னால கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அட்வான்ஸ்டா இருக்கும். சில டேட்டாக்களின் அடிப்படையில விஞ்ஞானிகள் அடுத்து 1000 ஆண்டுகளுக்கு எதிர்காலத்தை கணிச்சிருக்காங்க. கடந்த காலத்திலையும் தத்துவ ஞானிகள் எதிர்காலத்தை கணிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுடைய கணிப்புல சிலது தவறாகியிருக்கு. ஆனா கடந்த 100 ஆண்டுகளா அதுல சிலது உண்மையா இருக்கு. கடந்த காலத்தை ஒப்பிடும்போது இன்றைய தொழில்நுட்பம் ரொம்பவே அட்வான்ஸ்டா இருக்கு. அடுத்து 1000 ஆண்டுகள்ல பூமி எப்படி இருக்கும், அப்போ இருக்கும் மக்களின் வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கண்டு அறிய இன்னைக்கு நம்ம கிட்ட சிறந்த மற்றும் மேம்பட்ட கருவிகள் இருக்கு. எதிர்காலத்தை யாருனாலையும் கணிக்க முடியாதுன்னு நீங்க நினைக்கலாம். சில ஆதாரங்கள் மற்றும் இன்றைய தொழில்நுட்பத்தை வச்சு எதிர்காலம் எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன கற்பனையை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோல அடுத்து 1000 ஆண்டுகள், அதாவது 3023ஆம் ஆண்டு இந்த உலகம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை சொல்ல போகுது. ஸோ இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சரி, 3023ஆம் ஆண்டுல உலக மக்களின் வீடுகள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். நம்ம வாழும் முறையிலும் வாழும் இடங்களிலும் எதிர்காலத்துல புதிய முன்னேற்றங்கள் ஏற்படும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் குகைகள்ல வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன குடிசைகளை அமைச்சு அதுல வாழ ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய வீடுகளை மரத்தால கட்ட தொடங்கினாங்க. அதை தொடர்ந்து 2 அடுக்கு மாடி வீடுகளை கட்டினாங்க. இதுக்கு அப்புறம் அரண்மனைகள் மற்றும் மாளிகைகள் கட்டப்பட்டது. இன்னைக்கு பெரிய பல அடுக்கு மாடிகள் கட்டிடங்கள் இருக்கு. இன்னைக்கு இருக்கும் கட்டிடங்களுக்கு குகை மனிதனை கூட்டிக்கிட்டு வந்தா அவரு வியந்து தான் போவாரு. அது போல எதிர்கால வீடுகளை பார்த்தா நாமும் வியந்து போவோம். 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் வீடுகளும் வாழ்க்கை முறையும் ரொம்பவே மாறி இருக்கும். எதிர்காலத்துல வீடுகள் தண்ணீர்ல கட்டப்படலாம். இதுக்கு ஏற்கனவே ஒரு உதாரணமும் இருக்கு. அதுதான் துபாயில இருக்கும் பாம் ஐலாண்ட்ஸ். இது ஏற்கனவே கடல்ல கட்டப்பட்டிருக்கு. இந்த தீவை துபாய் எப்படி கட்டினாங்கன்னு நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு. அதை பாருங்க, ரொம்பவே ஆச்சரியமா இருக்கும். எதிர்காலத்துல நம்ம தண்ணீருக்கு அடியில ஒரு சமூகத்தை உருவாக்கலாம். மனிதன் தண்ணீருக்கு அடியில ரொம்ப குளிர்ந்த இடங்கள்ல கூட வாழ முடியும். தொலைதூர கிரகத்திலும் நம்மனால வீடுகளை கட்ட முடியும். இதன் அடிப்படையில நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்கும் கிரகங்களுக்கு நடுவுல நம்ம வாழும் இடங்களை அமைச்சு கொள்ள முடியும்.
பல நாடுகளின் அரசாங்கங்களும் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் போன்ற தனியார் நிறுவனங்களும் இப்போ வெவ்வேறு கிரகங்களை வாழும் சாத்தியக்கூறுகளை ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெவ்வேறு கிரகங்கள்ல தண்ணீர் மற்றும் பூமிக்கு நிகரான சூழலை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க முயற்சிப்பதாக செய்திகள்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வரைக்கும் அப்படி ஒரு கிரகத்தை நம்மனால கண்டுபிடிக்க முடியலைனாலும் கடந்த 100-150 ஆண்டுகள்ல விஞ்ஞான வளர்ச்சியின் காரணமா அடுத்த 1000 ஆண்டுகள்ல பூமியை போல ஒரு கிரகத்தை கண்டுபிடிக்க முடியும்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. அடுத்ததா ஆயுட்காலம். 18ஆம் நூற்றாண்டுல மனிதர்களின் ஆயுட்காலம் சுமார் 38ல இருந்து 60க்குள்ள இருந்தது. அதாவது குழந்தை இறப்பு விகிதம் மிக குறைவாகவும் மற்றும் அன்றைய மக்கள் பல நோய்கள்னால சின்ன வயசுலேயே அதிகமா இறந்து போனாங்க. இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டுல மனிதர்களின் ஆயுட்காலம் சுமார் 70ல இருந்து 80 ஆண்டுகளாக இருக்கு. இதுக்கு காரணம் பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய இன்றைய மேம்பட்ட மருத்துவ அறிவியல் தான். வருங்காலத்துல நானோ டெக்னாலஜி மூலம் மருத்துவம் ரொம்ப முன்னேறும்னு நம்பப்படுது. அடுத்த 1000 ஆண்டுகள்ல மனிதனின் சராசரி ஆயுட்காலம் சுமார் 150 ஆண்டுகளாக அதிகரிக்கும்னு நம்பப்படுது. அதே மாதிரி பார்வையற்றவர்களுக்கு எதிர்காலத்துல பார்வை கொடுக்க முடியும்னு சொல்லப்படுது. அடுத்ததா போக்குவரத்து மற்றும் பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன். இன்னைக்கு இருக்கும் உலகத்துல பல பெரிய நகரங்கள்ல போக்குவரத்து அதிகமாகிக்கிட்டு இருக்கு. போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கிறதுனால பல பேர் மீண்டும் நகரங்களை விட்டு கிராமங்களுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. எதிர்காலத்துல பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் ரொம்ப மேம்பட்டதாக இருக்கும். எதிர்காலத்துல பப்ளிக் டிரான்ஸ்போர்டேஷன் மற்ற வாகனங்கள் போகும் சாலைக்கும் மேல போகும். இது பல பயணிகளை ஏத்தி செல்லக்கூடியதாக இருக்கும். ரோடுகள் எல்லாம் அடுக்கடுக்கா அமைக்கப்பட்டு அதுல வாகனங்கள் எளிதா போகக்கூடிய மாதிரி அமையும். எதிர்காலத்துல பறக்கும் கார்கள் ரொம்ப பொதுவான ஒன்னா இருக்கும். மேலும் 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் விமான போக்குவரத்து உயரமான கட்டிடங்களுக்கு நடுவுல போகிற அளவுக்கு இருக்கும். உயரமான கட்டிடங்களுக்கு நடுவுல சாலைகளும் இருக்கும். இதெல்லாம் ஓவர் கற்பனைன்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா 1990கள்ல மொபைல் போனும் இன்டர்நெட்டும் எல்லார் கையிலையும் இருக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இன்றைய தேதிக்கு எல்லார்கிட்டயும் ஸ்மார்ட் போன் இருக்கு, இன்டர்நெட்டும் கைக்கு எட்டின தூரத்துல இருக்கு. அது மாதிரி இன்றைய காலகட்டத்தில் இருக்கும் போக்குவரத்தும் எதிர்கால போக்குவரத்தும் ஒப்பிடும் போது அது இன்னும் மேம்பட்டதாக தான் இருக்கும். வாகனங்கள் பக்கத்துல உள்ள வாகனங்களோட தொடர்பு கொள்ள முடியும். இது எதிர்காலத்துல விபத்துகளின் எண்ணிக்கையை குறைக்கும். விமானம் போன்ற போக்குவரத்தோட வேகம் அதிகரிக்கும். இந்தியாவில இருந்து நியூயார்க் போக வெறும் 2.5 மணி நேரம் தான் எடுக்கும். நானோ சூப்பர் கம்ப்யூட்டர், அதாவது நானோ கியூப் அளவுக்கு மட்டுமே அது எதிர்காலத்துல இருக்கும். இந்த கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கும் பார்ட்ஸ் எல்லாம் நானோ பார்ட்டிகல்ஸ்னால செய்யப்பட்டதாக இருக்கும். சரி, அடுத்ததா கட்டிடங்கள் மற்றும் உள்கட்டமைப்பை பத்தி பார்ப்போம். இன்றைய உலகின் மிக உயரமான கட்டிடம்னா அது புர்ஜ் கலிஃபா தான். ஆனா அடுத்த சில ஆண்டுகள்ல இதுவும் மாறும். 3308 அடி உயரம் கொண்ட ஜெடா டவரோட கட்டுமான பணிகள் முடிய இருக்கு. இது முடிஞ்சா இதுதான் உலகின் மிக உயரமான கட்டிடமாக மாறும். சில ஆண்டுகளுக்கு அப்புறம் சுய தூய்மையான கட்டிடங்கள் கட்டப்படும். இன்னைக்கு பல மாடி கட்டிடத்தை சுத்தம் செய்யறது ஒரு வேலையாகவே இருக்கு.
இந்த துப்புரவு வேலையை செய்ய பலர் வேலைக்கு தேவைப்படுது. எதிர்காலத்துல கட்டிடங்கள் செல்ஃப் கிளீனிங் முறையில சுத்தம் செய்யும் அளவுக்கு டெக்னாலஜி இருக்கும். எதிர்காலத்துல கட்டிடங்களோட மேற்பரப்பு மற்றும் அதுல பொருத்தப்பட்டிருக்கும் கண்ணாடி ஜன்னல்கள் டைட்டானியம் டை ஆக்சைடுனால செய்யப்பட்டிருக்கும். இந்த டைட்டானியம் டை ஆக்சைடு மேல ஒட்டும் தூசிகள் வெயில்ல உருக ஆரம்பிக்கும். மழையோ இல்ல தண்ணீரோ இது மேல பட்டா அந்த தூசி தானாகவே போயிடும். இதனால கட்டிடத்தின் பிரகாசம் பல ஆண்டுகளுக்கு நீடிக்கும். இந்த டைட்டானியம் டை ஆக்சைடு நம்ம ஆடைகளிலுமே பயன்படுத்தப்படும்னு சொல்லப்படுது. அடுத்ததா மனிதர்களின் தோற்றம். எதிர்காலத்துல மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னு கற்பனை பண்ணி பார்ப்போம். முற்காலத்துல மனிதன் வேட்டையாடி உணவை சாப்பிட்டதுனால நம்ம முன்னோர்கள் கூர்மையான மற்றும் பெரிய பற்களை கொண்டிருந்தாங்க. நெருப்பு கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் மனிதர்கள் உணவு உண்ணும் முறை மாற ஆரம்பிச்சது. இதன் காரணமா நம்மளுடைய தாடை பகுதி மற்றும் பற்கள் மாற ஆரம்பிச்சது. அதாவது நம்ம முன்னோர்களோட ஒப்பிடும்போது நம்ம பற்கள் சின்னதாகவும் கூர்மை குறைவாகவும் மாறியது. எதிர்காலத்துல, அதாவது அடுத்த 1000 ஆண்டுகள்ல மனிதர்களின் பற்கள் இன்னும் சின்னதாகவும் கூர்மை குறைவாகவும் வளரும் வாய்ப்புகள் இருக்கு. மனிதனுடைய தோற்றமும் எதிர்காலத்துல மாறி இருக்கும். எதிர்காலத்துல வெயில் இப்போ இருக்கிறத விட இன்னும் அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. யூவி ரேஸ் பூமியை நேரடியா வந்து சேரும்னு சொல்லப்படுது. அப்படி ஆச்சுன்னா மனிதர்களின் தோல் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு கருமையாகவும் சிவப்பாகவும் மாறும். நம்மளுடைய தாடை பகுதியும் மாறும். எதிர்காலத்துல மனிதன் ரொம்ப புத்திசாலியாகவும் நல்ல முன்னேறுபவனாகவும் இருப்பான். எதிர்காலத்துல மனிதர்கள் இன்னும் உயரமாகவும் மெல்லிசாவும் இருப்பாங்க. மூளையின் சுமை கடந்த 1000 ஆண்டுகள்ல இருந்ததை விட இன்னும் அதிகமா இருக்கும். அறிவும் தகவல்களும் இன்னும் மனித மூளையை தொடர்ந்து பெருசாக்கும். இதனால மனித மூளையில இருக்கும் போர்ட்டம் கோர்டெக்ஸ் பகுதி அளவுல பெருசா இருக்கும். இது இன்றும் மெதுவா வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. அடுத்ததா மொழிகள். எதிர்காலத்துல எந்த மொழியையும் நம்ம மொபைல் போனை பயன்படுத்தி டிரான்ஸ்லேட் பண்ணலாம். இன்னைக்கு இதை நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட் வசதியை பயன்படுத்தி பண்றோம். இது எதிர்காலத்துல இன்னும் மேம்படும். இன்னைக்கு இருக்கும் சிரி, அலெக்சா மாதிரி ஏஐ கிட்ட பேசுறது போல நம்ம எந்த மொழியிலும் பேசலாம். நம்ம போனும் நமக்கு தெரிஞ்ச மொழியில பதிலளிக்கும். இன்னைக்கு உலகில் பேசப்படும் எல்லா மொழிகளும் காணாமல் போகலாம். இன்னைக்கு இருக்கும் மொழிகள்ல ஏதாவது ஒண்ணு அன்றைய காலத்துல நடைமுறையில இருக்கலாம். 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் மனிதர்களின் பேச்சும் குறைஞ்சிருக்கும்னு சொல்லப்படுது. கடைசியா பூமியின் வளிமண்டலம். இது வரைக்கும் இந்த வீடியோல சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அடுத்து 1000 ஆண்டுகள்ல நடக்கலாம். இது கூடவே பூமியை நெருங்கும் சில ஆபத்துகளும் இருக்கு. இன்னைக்கு இருக்கும் பல அழகான நகரங்கள் கடல் மட்டம் அதிகரிச்சு இந்த நகரங்கள் கடலுக்கு அடியில போகலாம். சூரியன்ல இருந்து வெளிவரும் யூவி கதிர்கள் ரொம்பவே அதிகமா இருக்கும். அதுக்குள்ள மனிதர்கள் செவ்வாய் கிரகத்துக்கோ இல்ல வேற ஏதாவது ஒரு கிரகத்துக்கோ மைக்ரேட் ஆகிருவாங்கன்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. செவ்வாய் கிரகத்துல ஒரு சமூகத்தை உருவாக்குறதுல மனிதன் வெற்றி பெற்றா அங்க உள்ள வீடுகள் மற்றும் நகரங்கள் பார்க்க இப்படிதான் இருக்கும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். 3023ஆம் ஆண்டுல பூமி இப்படிதான் இருக்கும் இல்ல இப்படி இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத 10 பேரை பார்ப்போம்.
இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then stay safe, signing off. நன்றி.